எப்படி பதிவுத்துறைக்கு ஆவண எழுத்தர்கள் இருக்கிறார்களோ, எப்படி வருவாய்த்துறைக்கான வேலைகளை வெளியே உட்காந்து மனு எழுதி கொடுக்கறதுக்காக யாராவது ஒரு சும்மா டேபிள் போட்டு உட்காந்துருப்பான். இந்த சாமானியருக்கு 10 ரூபா வாங்கிட்டு எழுதி கொடுக்கறதுக்கு இருப்பான். ஒரு பட்டா மனு என்ன என்ன பட்டா அப்ளிகேஷன் எழுதி கொடுக்கணும்னு எல்லாம் கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்லையும் ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம பார்க்குறோம். இந்த DTCP அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து இந்த அடித்தட்டு மற்றும் நடுத்தரம், அதாவது 10,000 ரூபாய்க்கு கீழே வருமானம் இருக்கிறவன் அல்ல 20,000 ரூபா அதுலேருந்து 50,000 ரூபாய்க்குள்ள இந்த வருமானம் இருக்கிறவன் பெருமளவு அங்கே போகிறது கிடையாது. அங்கே போகிறது இல்லாதனால அது அதற்கு மேலே இருக்கிறவங்க மனைப்பிரிவு உருவாக்குபவர்கள் அல்லது வீடு கட்டணும் கட்டிட அனுமதி வாங்க வேண்டும், வீடு கட்டணுன்ற கட்டுநர்கள் அப்படின்னு தொழில் முனைவோர்களாக அவங்க போக ஆரம்பித்தாங்க. ஆனால் 2019க்கு அப்புறம் சட்டம் என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாடு கம்பைன்டு பில்டிங் ரூல்ஸு 2019 TNCDBR 2019 அந்த சட்டத்தில் இனி தமிழகத்தில் சாதாரணமாக இருக்கிற அனைத்து மக்களும் எளிய முறையில் அவங்க கட்டுற வீட்டுக்கு அங்கீகாரம் வாங்கணும். ஆக 19ல் வந்துருச்சு. இன்னைக்கு 20 சட்டம் 19ல் வந்து அமலுக்கு வந்துருச்சு. 5 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் இதில் தொழில் முனைவோர்கள் இல்லை. DTCP office முதல்ல வந்து 3 மாவட்டத்துக்கு ஒன்று இருந்தது. திருநெல்வேலி மாவட்டம்னா அது தூத்துக்குடியையும் அது கன்னியாகுமரியையும் சேர்ந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். மதுரைனா அது விருதுநகரை சேர்ந்து சிவகங்கையெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்சிருக்கோம். ராம்நாடெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைச்சிருக்கோம் மதுரை. அதே போல் திருச்சினா அரியலூர் பெரம்பலூர் சேர்ந்து ஒருங்கிருக்கும். இப்படி 2-3 மாவட்டங்களுக்கு ஒருங்கிணைந்து தான் DTCP அலுவலகம் இருந்தது. அதனால் வந்து அந்த DTCP இயக்குனர் இருக்கார் இல்லையா, இப்போ அவர் அந்த இயக்குனருக்கு ஒரு கட்டிட அனுமதி, ஒரு திருமண மண்டப அனுமதி, ஒரு குடவுன் அனுமதி, ஒரு தொழில் கூடம் அனுமதி, ஒரு பால் பண்ணை தொழில் அனுமதி, ஒரு வீட்டு மனை பிரிவு குடியிருப்பு அனுமதி, ஒரு தொழில் செய்யக்கூடிய வீட்டு மனை பிரிவு இது தொழில் கூட அனுமதி, அதாவது இண்டஸ்ட்ரியல் லேஅவுட்டு அனுமதி, அது மட்டும் அல்லாமல் பலமாடி குடியிருப்பு கட்டிட அனுமதிகள், சாதாரண கட்டிட குடியிருப்பு பில்டிங் அனுமதிகள் என்று அவர்கள் வணிகர்கள், பெரும் வணிகர்கள், பெரும் ரியல் எஸ்டேட் கோடிக்கணக்கிலே முதலை முடக்கி விட்டு செல்கின்ற தொழில் முனைவோர்கள் எல்லாருமே போய் அங்கே போய் அனுமதி வாங்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் அந்த அனுமதி வாங்கினால்தான் அவர்களுக்கு வங்கி கடன் எளிதாக கிடைக்கும். அப்போது அதனால் அவங்க கண்டிப்பாக அது வாங்குவாங்க. அப்போது அங்கே இருக்கிற directorate of town and country planning additional director, அப்புறம் அங்கே இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் மூணு மாவட்டத்துக்கு ஒன்று போட்டிருந்தாங்க.
சாமானியர்கள் அதில் போகிறதில்ல. சாமானியர்கள் இந்த கட்டுநர்கள் வாங்குகிற, இந்த கட்டுநர்கள் மனைப்பிரிவு உருவாக்குற அதில் அவங்க வாங்கிட்டு ஒரு பில்டிங், சாமானியர்கள்னால் அடித்தட்டு, நடுத்தர மற்றும் அப்பர் மிடில் கிளாஸ் மூணு பேரையுமே நான் சொல்கிறேன். அவங்க அங்கே போயிட்டு அங்கீகாரம் வாங்குறதுக்காக போய் நிற்க மாட்டாங்க, வேலை அவங்களுக்கு கிடையாது, அதெல்லாம் இவங்க செஞ்சிருவாங்க. அப்போ இவங்களுக்கு இப்போ என்னன்னா, இவங்களுக்கும் அந்த ஏடி இருக்கார் இல்லையா, அந்த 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 சட்ட அதிகாரிகள், அதாவது DTCP சட்ட அதிகாரிகள், அந்த அதிகாரிகளுக்கும் இந்த கட்டுநர்கள், இந்த மனைப்பிரிவு உரிமையாளர்கள் இவர்களுக்கும், அல்லது கல்யாண மண்டப உரிமையாளர்கள், பால் பண்ணை உரிமையாளர்கள் இப்படி இருக்கிறாங்க இல்லையா, குடோன் கட்டுற உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் எப்படி பத்திர ஆஃபீஸில் ஆவண எழுத்தர் இருக்கிறாரோ அது போல் இவர்களுக்கும் நடுவில் ஒரு லாபி தமிழகம் முழுக்க இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் லாபி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த இன்ஜினியர்கள் டிராயிங் போடுறாங்க, வரைபடம் வரைகிறாங்க, இந்த ஃபைலை அவங்களுக்கு ஏற்றது போல் அவங்க ரெடி பண்ணுறாங்க, கோப்பினை அவர்கள் தயார் செய்து கொடுக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ஏடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூடலிசம்னு நான் சொல்லுவேன். பதிவுத்துறையிலே ஃபியூடலிசம் இருக்குது சார் அப்படின்னு நம்ம சொல்லி ஏற்கனவே பேசியிருக்கோம். அதே போல் அங்கீகாரத்துறையிலும் ஒரு ஃபியூடலிசம் இருக்குது. அந்த ஏடி எங்கேயாவது போனோன்னா தன்னுடைய தனக்கான காரை இவங்க அனுப்பி வைக்கிறது, ஏடி ஒரு இடத்துல போய் இடம் பார்க்கணுன்னா அதுக்கான வேலைகளை பார்க்கறது, இப்படின்ட்டு அதாவது ஒரு யாரும் உள்ள பொதுமக்களும் சாமானியர்களும் உள்ளே வந்து கேள்வி கேட்காத இடங்கள்ல அவர்கள் 2019 வரை பயணித்தார்கள் என்பதை நம்ம சொல்கிறோம். 2019ற்கு பிறகு இந்த தமிழ்நாடு கம்பைன்டு பில்டிங் ரூல்ஸ் வந்ததுக்கு பிறகு அனைவருமே போய் வாங்க வேண்டியது இருக்குது. அனைவருக்கும் உங்கள் ஊரில் 100 வீடு இருக்குது. இப்போ அவங்க புதுசாக ஒரு வீடு கட்ட போகிறாங்க, புதிய வீடு கட்டுறதுனால அங்கீகாரம் தேவைப்படுது. அப்போது ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு இங்கே இருக்குது. நிலங்கள் எதிர்காலத்தில் நாம் வந்து பத்திர எழுத்தர்களுக்கு எப்பா நீங்கள் எல்லாம் தாராளமாக பத்திரம் எழுதலாம்பா அப்படின்னு தள்ளி விட்டது போல், வருவாய்த்துறையில் நீங்கள் ஆலோசகராக ஆகலாம்பா, ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் பண்ணலாம்பா அப்படின்ட்டு நாலேஜ் செல்லிங் மூலமாக என்னெல்லாம் வருமான வாய்ப்புகள் கிடைக்கிறதோ அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திக்கங்க அப்படின்ட்டு நம்ம கடந்த 8 ஆண்டுகளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே போல தான் வந்து இந்த டிடிசிபிலையும் இப்போ பெரிய வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அனைவருமே வந்து வாங்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. அனைவருமே அங்கீகாரம் வாங்க வேண்டும். ஒரு தனி மனிதன் வீடு கட்டினாலும் அங்கீகாரம் வாங்கி ஆகணும். அப்போது அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி, அதனுடைய நடைமுறையை பற்றி, அது முன்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, நாம் என்னென்ன பண்ணணும் என்பதை பற்றியெல்லாம் நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணமாக சமீபத்தில் தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்தது. அதை உண்மையிலேயே அனைவரும் பாராட்ட வேண்டிய திட்டம். என்ன திட்டம்னா, செல்ஃப் சர்டிஃபிகேஷன் அப்படின்னு பேர். அதுக்கு பேர் சுய சான்றிதழ் முறையில் ஆன்லைனில் அப்லோடு பண்ணி நீங்கள் உங்களுடைய வீட்டு அனுமதியை வாங்கிக்கிறது. ஆனால் ஒரு என்ஜினியர் மூலமாக அதை அப்ளை பண்ணணும். அப்போ ஒரு என்ஜினியரு, இப்போ இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைல் வந்து போயிட்டே இருக்கும் ஒரு ஆஃபீஸில். இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண யூடிஆர் கரெக்ஷனாக இருக்கட்டும், பட்டா மாற்றமாக இருக்கட்டும், டேபிள் டு டேபிள் போய் வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. வருவாய்த்துறையில் ரொம்ப காலம் தாமதிக்குது. டிடிசிபிலேயும் அதே போல் தான் table to table, file to file move பண்ணணும். இப்போ நான் நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 1 புத்தகம் எழுதும் போது அந்த எப்படி பின்தொடரணும், ஃபைலை எப்படி பின்தொடரணும்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் எடிட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு 2500 சதுர அடி மனையில், 2500 சதுர அடி மனையில் 3500 சதுர அடி வீட்டு மனை 1+1 கட்ட போகிறீங்கன்னா அதற்கு நீங்கள் செல்ஃப் சர்டிஃபிகேஷன் முறையில் தேவையான பணத்தை கட்டிட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ரூவ்டு அப்ளை பண்ணால் ஆன்லைன்லேயே அது அப்ரூவ்டு ஆகிடும். ஏன்னா அதுக்குன்னு அவங்க ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. அதாவது இதுதான் லிமிட்டேஷன், இந்த லிமிட்டேஷனுக்குள்ளே அதுக்கு கள ஆய்வு வர தேவையில்லை. அவங்க நேரடியாக வந்து பில்டிங்கை பார்க்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் சாமானியர்கள் கட்டுறாங்க. கல்யாண மண்டபம் கட்டுறது, குடோன் கட்டுறது, இதெல்லாம் வந்து தொழில் முனைவர்கள் கட்டுறாங்க. அது அவங்க அங்கே போட்டோம். இப்போ சாமானியர்கள் ஒரு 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 கிரவுண்டில் ஒரு 3500 சதுர அடி வரைக்கும் அவங்க வந்து ஒரு வீட்டு மனையை, ஒரு வீடை கட்ட போகிறாங்க அப்படின்னா அதுக்கு அவர்கள் கட்டாயம் அங்கீகாரம் வாங்க வேண்டும்னு சொல்லிட்டாங்க. அப்படி கட்டாயம் அங்கீகாரம் வாங்க வேண்டும்னு சொல்லிட்டா அதுக்கு டிராயிங் போடணும், என்ஜினியர் சைன் பண்ணணும், அதுக்கு தேவையான என்ஓசிகள் எல்லாம் பெற்று அதுக்கப்புறம் ஃபைலை மூவ் பண்ணணும். அப்புறம் 10 வாட்டி DTCP ஆஃபீஸுக்கு போகணும். DTCP ஆஃபீஸில் போய் பேசி நின்று ஃபைலை டேபிள் டு டேபிள் மூவ் பண்ணி அதுக்கப்புறம் அங்கீகாரம் வாங்கி அதுக்கப்புறம் வீடு கட்டணும். அப்படி என்பது மிகவும் கடினமான பணி. அதாவது நேர விரயம், கால விரயம், பண விரயம், இது நிறைய விரயமாகும் சாமானியர்களுக்கு என்பது. அப்போது புதியதாக இப்போ வந்து அவங்க சர்டிஃபிகேஷன், செல்ஃப் சர்டிஃபிகேஷனில் சில லிமிட்டேஷன் வச்சு, சில வரன்முறைகள் வச்சு நீங்கள் வந்து வீட்டு மனைகளுக்கெல்லாம் வந்து பில்டிங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அங்கீகாரம் வாங்கி கொள்ளலாம் என்று விட்டுருக்காங்க. அதுக்கு நாம் உள்ளபடியே பாராட்டணும். ஏனென்றால் ஸ்லோவாக வந்து ஈஸ்ட் பிஸ்னஸுக்கு, அதாவது ஆன்லைன் மூலமாக நம்மளுடைய வேலைகளை நடத்தி கொள்வதற்கு நகர்த்துகின்ற வேலை நடந்து கொண்டிருக்கு. அப்போது படித்த இளைஞர்கள், ஒரு ஆர்ட்ஸ் தான் படிச்சிருக்கேன் சார் நான். சும்மா எங்கேயாவது ஒரு டிப்ளமோ, ஒரு ஆட்டோகேட் இன்ஜினியரிங்கு எதையாவது ஒன்று நீங்கள் உடனே படிச்சிட்டிங்கன்னா, உங்களுக்கு அதாவது கற்றுக்கொண்டீங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்க ஆள் இல்லை, ரைட்டுங்களா? ஒரு இன்ஜினியர்கிட்ட சைனை வாங்கி உள்ளே ஏற்றி வேலை செஞ்சு வரைஞ்சி கொடுக்குற வேலைகளை நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் காலேஜ் படிப்பும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களும் சரி, தமிழகத்தில் தான் அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இன்ஜினியரிங் படிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு காலத்தில் 90களில் பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அதில் படித்தவங்க 90களில் படிக்கும் பொழுது அவங்க தான் வந்து மத்திய அரசு நிறுவனங்களில், மாநில அரசு நிறுவனங்களில் பெரிய பொறியாளராக எடுத்துருவாங்க, நெய்வேலிக்கு நீ போயிடுவ அப்படிலாம் படித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்டென்ட் பழைய கண்டென்ட் ஆகி போச்சு. அப்புறம் அந்த சிலபஸ் தாண்டி அடுத்தடுத்து தொழில்நுட்பம் மாறி போச்சு. ஆனால் அதை தாண்டி 2ஆம் நகரம் 3ஆம் நகரம் கிராமங்களில் 2010ல் கூட என் பிள்ளைய இன்ஜினியர் ஆகணும்னு சொல்லி தன்னோட வயக்காட்டெல்லாம் விற்று படிக்க வச்ச பசங்களாம் இருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நிறைய பசங்க இருக்கிறாங்க. அதாவது பொறியியல் சார்ந்த, அதாவது நம்ம இளைஞர்கள் டிப்ளமோ, நம்ம கிராமத்து இளைஞர்கள் சும்மா ஒரு டிராஃப்ட்மேன் கோர்ஸ் இருக்குது. ஆக ஐடிஐயில் டிராஃப்ட்மேன் கோர்ஸ் இருக்குது. இது போன்ற படிப்புகளெல்லாம் ஓரளவுக்கு ஆல்ரெடி படிச்சிருந்தாலும் அல்லது நீங்கள் உங்களை அதில் நீங்கள் படிச்சுக்கிட்டாலும் நிச்சயமாக எப்படி பத்திர ஆஃபீஸுக்கு பக்கத்தில் ஆஃபீஸ் போடுறீங்களோ அதே போல் DTCP ஆஃபீஸ்லேயும் போட்டுக்கலாம். அல்லது ஒரே இடத்துல எல்லாமே நீங்கள் பண்ணலாம். அதாவது பத்திர ஆஃபீஸும் பண்ணலாம், வருவாய்த்துறை பெட்டிஷன்ஸும் ரெடி பண்ணி கொடுக்கலாம், டிடிசிபியான வலையும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஏன்னா காலம் மாறுது, மார்க்கெட்டு மாறுது, அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்கள் தகவமைத்துக் கொள்வதற்கு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. ஆக எல்லாருக்கும் சார், எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்டுக்கும் அங்கீகாரம் வாங்க வேண்டிய தேவை இருக்குது சார். வந்துக்கிட்டே இருக்க போகுது சார், மாறவே மாற போகிறது இல்லை.